ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளான ராகி சேமியா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். ஆனாலும் எங்கள் வீட்டு ஸ்டைலில் நாங்கள் எப்படி செய்வோம் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்வீட் சேமியா, கார சேமியா ரெண்டுமே செஞ்சுருக்கேன். ஸ்வீட் சேமியா வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் டைமில் பசங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வர டைமில் கூட வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஈஸியானதான். ப்ராசஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ராகி சேமியா செய்யறதுக்கு ராகி சேமியாவை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சிடலாம். ரெண்டு நிமிடத்துக்கு மேலே வந்து நம்ம ஊற வைக்கக்கூடாது. ரொம்பவே வந்து கூழ் மாதிரி ஆகிடும். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ராகி சேமியா ரெண்டு நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி எல்லாமே வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி வடித்து ராகி சேமியா வந்து ஒரு இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வேக வச்சிடலாம். இதுவுமே ஒரு த்ரீ மினிட்ஸ்லேருந்து ஒரு ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். சேமியா வந்து இப்படி உடைச்சோம்னா உடையிற அளவில் இருக்கணும். ஒரு த்ரீ மினிட்ஸ் போல் நல்லா வெந்து வரட்டும். த்ரீ மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. சேமியா வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. கலர் வந்து லைட்டாக மாறி வந்திருக்கு. நம்ம வச்ச போது இருந்த கலரை விட இப்போ வந்து லைட்டாக இன்னுமே ப்ரௌன் கலர் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து நல்லா உதுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆற விட்டுட்டு உதுத்துக்குங்க. அப்போ தான் நல்லா உதிர்ந்து வரும். நான் இன்றைக்கி ரெண்டு டைப்பில் சேமியா வந்து கலரி எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து இனிப்பு சேர்த்து இனிப்பு சேமியாவும், இன்னொன்று வந்து காரத்துக்கு வந்து தாளித்து எடுத்துக்கிறேன். இனிப்பு சேமியாவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இனிப்பு சேமியா செய்யும்போது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி வந்து சேமியாவை நல்லா உதுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு வந்து நல்லா மெல்ட் ஆகி டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். இது கூட துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இனிப்பு சேமியா ரெடி. கார சேமியா வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கார சேமியா தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம்.
கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா லாஸ்ட்டாக ஒரு லெமன் கூட புழிஞ்சுட்டுக்கலாம். தக்காளி டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து லாஸ்ட்டாக லெமன் வந்து பிழிய மாட்டேன், அதுக்கு பதிலாக தக்காளி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சேமியாவில் வந்து எந்த வித உப்புமே சேர்க்கல. ஊற வைக்கும் போது சில பேர் வந்து உப்பு சேர்ப்பாங்க, நான் அப்படி வந்து உப்பு சேர்க்கல. அதனால இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு சேமியா செய்யறீங்க அப்படின்னா சேமியாவில் வந்து உப்பு போட்டு ஊற வைக்க வேண்டாம். கார சேமியா மட்டும் செய்யறீங்க அப்படின்னா ஊற வைக்கும் போதே உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு சேமியா வந்து நம்ம ஸ்நாக்ஸ் டைமுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் கூட செஞ்சு தரலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா கொஞ்சம் அதிகமாக வெந்துடுச்சு அப்படின்னாலும் கட்டி கட்டியாக இருக்கும். இப்படி வந்து உதுத்து விடுற மாதிரி இருக்காது. அதனால் கரெக்டாக வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சேமியா எல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா கலரி விட்டு எடுத்துக்கலாம். ராகி சேமியா ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்போவே சர்வ் பண்ணலாம். ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாலுமே ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து இது ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.